ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் கட்டுப்பாட்டில் மனம் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். நாம் அனைவரும் அநேக லட்சியங்களோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சில நேரங்களில் இந்த வாழ்க்கை குறிக்கோள்கள் மனதின் மீதும் அதன் படைப்பாகிய எண்ணங்கள் மீதும் ஆதிக்கத்தை ஏற்படுத்துகின்றன. எனவே மனதிற்கு சிந்தனை செய்வதற்கு சில நேர்மறையான எண்ணங்களை கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலைகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கு அந்த எண்ணங்களை அனுபவம் செய்ய வேண்டும். நமது மனதை அதிகமாக பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கின்றன. எனவே வாழ்க்கையின் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல சில நேர்மறையான எண்ணங்களை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் அவற்றை பயன்படுத்தி மனதை வலிமையுடையதாக ஆக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, நீங்கள் நாள் முழுவதும் கணினியில் வேலை செய்கிறீர்கள். அப்போது தனக்குத்தானே சொல்லுங்கள், நான் அமைதி மற்றும் அன்பு நிறைந்துள்ள ஆத்மா. ஆத்மா நான் கண்களையும் கைகளையும் பயன்படுத்தி கணினியில் வேலை செய்யும் செயலை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உணர்வு நீங்கள் செய்யும் அந்த வேலையிலிருந்து உங்களை விடுபட்டிருக்க வைக்கிறது. மேலும் அந்த வேலையை உங்களுடைய மனதில் தாக்கத்தை ஏற்படுத்த விடாது. நீங்கள் உங்களுடைய வேலையை செய்வீர்கள், ஆனால் அந்த வேலையின் எவ்விதமான அழுத்தத்திலும் வரமாட்டீர்கள். இன்னொரு எடுத்துக்காட்டு, நீங்கள் கார் ஓட்டி கொண்டு இருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் அதை செய்வதில் உங்களுடைய மனதின் ஆற்றலை நீங்கள் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இந்த விஷயத்தில் தனக்குத்தானே பேசுங்கள், நான் ஒரு சக்திசாலியான ஆன்மீக இருத்தல் அல்லது ஆற்றல். நான் ஸ்டியரிங் வீலையும் காரின் மற்ற பகுதிகளையும் என்னுடைய கைகள், பாதம் மற்றும் கண்களால் கட்டுப்படுத்துகிறேன். மனதில் இவ்வகையான நினைவுகளை கொண்டு வரும்போது அது மனதளவிலும் ஆன்மீக அளவிலும் சக்தி நிறைந்தவர்களாக ஆக்குகிறது. நீங்கள் காரை மிகுந்த நேர்மறையான உணர்வோடு பாதுகாப்பாக ஓட்டும் போது எதிர்நோக்க வேண்டிய பல்வேறு சவால்களால் பாதிக்கப்படாமல் ஓட்ட முடியும். இவை எதிர்மறை சூழ்நிலைகள் மற்றும் அவற்றின் அழுத்தத்திலிருந்து நம்முடைய தொடர்பை துண்டித்து விடுகின்ற பல்வேறு உயர்ந்த உணர்வுகள் ஆகும். இதன் விளைவாக நம்முடைய தேவையற்ற எண்ணங்கள் குறையும். பிறகு நம்முடைய மனம் மிகவும் அமைதியாக இருக்கும். மேலும் தேவையற்ற பல விஷயங்களை பற்றிய சிந்தனை செய்வதற்கு பதிலாக செய்ய வேண்டிய அந்த காரியத்தில் முழு கவனத்தையும் ஏற்படுத்தும். ஓம் சாந்தி.